ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை என்பது தம்பதியினருக்கு இடையிலான உடல் மற்றும் மன நெருக்கத்தை சார்ந்துள்ளது. இது பெண்களிடையே அடிக்கடி மாறுகிறது. இதற்கு காரணம் பெரும்பாலும் பெண்களின் வயதுதான். ஏனெனில் பெண்கள் ஒவ்வொரு வயதிலும் வெவ்வேறு உடல் மற்றும் மனமாற்றங்களுக்கு உள்ளாகிறார்கள். பெரும்பாலும் பெண்கள் தங்கள் துணையின் ஆதரவை பெறாத போது அது அவர்களின் திருமண வாழ்க்கையில் பல சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. ஆனால் பாலினமும் வயதும் பெரும்பாலும் திருமணத்தில் நெருங்கிய தொடர்புடையவை. முப்பதுகளில் இருக்கும் ஒரு பெண்ணுக்கு இருபது வயதுகளில் இருந்த பாலியல் ஆசைகள் பெரும்பாலும் இருக்காது. இந்த விஷயங்கள் அடிக்கடி மாறும். அதில் ஏற்படும் மாற்றம் குடும்ப வாழ்க்கையிலும் அடிக்கடி பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. ஆனால் வயதுக்கு ஏற்ப பெண்களின் உடல் தேவைகளில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பார்க்கலாம். இருபது வயதுடைய பெண்களின் விருப்பங்கள். பெரும்பாலும் பெண்களின் இருபது வயதுகள் என்பது பெண்கள் வாழ்வில் முதலடி எடுத்து வைக்கும் வயதாகும். எனவே அவர்கள் புதிய எதையும் மிகுந்த அன்புடனும் ஆர்வத்துடனும் ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். அவர்களுக்கு பெரும்பாலும் முதிர்ச்சியற்ற எண்ணங்கள் இருக்கும். திருமணத்தில் இது போன்ற விஷயங்களை ஒருபோதும் ஊக்குவிக்க கூடாது. தவறுகள் என்ன என்பதை சுட்டிக்காட்டி அவற்றை திருத்திக் கொள்ள உதவ வேண்டும். எந்த விஷயத்திலும் அப்படித்தான் இருக்க வேண்டும். அடுத்து முப்பது வயதுடைய பெண்களின் எண்ணங்கள். பெண்கள் அவர்களின் இருபது வயதுகளிலிருந்து முப்பது வயதை எட்டும்போது நிலைமை மாறுகிறது. அவர்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகளை பற்றி சிந்திக்க தொடங்கும் நேரம் இது. அவர்களின் பொறுப்புகளும் அதிகரிக்கும். உடல் நெருக்கத்திலும் இந்த காலகட்டத்தில் பல மாற்றங்கள் வரும். பெரும்பாலும் அவர்கள் தங்கள் கணவர் எப்போதும் இருக்க வேண்டும் என்று விரும்ப தொடங்குகிறார்கள். அவர்களின் கணவர் இது போன்ற விஷயங்களை கவனித்து அதனை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். அடுத்து நாற்பது வயதுகளில் பெண்களின் விருப்பங்கள். பெண்களின் நாற்பது வயது என்பது பெண்மையின் உச்சத்தை எட்டுவது. குழந்தைகள் முதிர்ச்சி அடைந்தவர்களாகவும் சொந்தமாக தங்கள் வேலை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கும் காலம். எனவே அவர்கள் தங்கள் சொந்த வேலைக்கு நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். அது மட்டுமின்றி அவர்கள் எப்போதும் தங்கள் துணையுடன் நேரத்தை செலவிடுவதில் ஆர்வம் காட்டுவார்கள். எனவே அவர்கள் தங்கள் துணையின் இருப்பை இந்த காலகட்டத்தில் அதிகம் விரும்புவார்கள். அடுத்து ஐம்பது வயதுகளில் பெண்களின் எண்ணங்கள். ஐம்பதுகளில் நுழைவது என்பது பெண்களுக்கு மெனோபாஸ் நெருங்கும் காலகட்டமாகும். இது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல பிரச்சனைகளை உருவாக்குகிறது. ஹார்மோன் மாற்றங்கள் அவர்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கின்றன. இந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் துணையின் கவனிப்பையும் ஆதரவையும் விரும்புகிறார்கள். எனவே ஐம்பதுகளில் பெண்களின் பாலியல் ஆர்வங்கள் பொதுவாக குறையும். அடுத்ததான் வயதை தவிர பெண்கள் தங்கள் துணையிடமிருந்து விலகி இருக்க விரும்பும் சில சூழ்நிலைகள் உள்ளன. பிரசவம் அதில் முக்கியமான ஒன்று. பெரும்பாலும் பிரசவத்திற்கு பிறகு பெண்கள் தங்கள் உருவத்தை இழந்து தன்னம்பிக்கையை இழக்கிறார்கள். இது பெரும்பாலும் அவர்கள் உங்களிடமிருந்து விலகிச் செல்ல வழிவகுக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையின் அனைத்து வகையான ஆதரவையும் பெறுவதன் மூலம் மீண்டும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றலாம்.